சிவனே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே, குற்றாலேஸ்வர சிவனே, தண்ணி ஊற்றுங்க, சாமி வீடு. ஓம் நம சிவாய. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அண்ணாமலையை போற்றி, அண்ணாமலையை போற்றி, திருவண்ணாமலை சிவனை போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே, குற்றாலேஸ்வர சிவனே, திருவாலீஸ்வர சிவனே, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா. அண்ணாமலையை போற்றி, அண்ணாமலையை போற்றி, குற்றாலேஸ்வர சிவனே, திருவாலீஸ்வர சிவனே, எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்ப்பா இறைவா. இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்ப்பா. நான் நல்லா இருக்கணும்ப்பா. சிவனே சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இந்த உலகத்தில் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கணும்ப்பா. சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மழை போல வந்தாலும் பனி போல நீங்கிருப்பா சிவா. வச்சுக்கலாம், அங்கேயே வச்சுக்கலாம். சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. இறைவா சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருச்சி கொடு, சக்தியை கொடு, புத்தியை கொடுப்பா. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி தான் நீங்கள். ஓம் நம சிவாய. என்ன பண்ணால் சிவனோட பாடலை போட்டு உங்களுக்கு அனுப்புவாங்க. நான் அப்படி போட்டுருக்கேன். நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்க, இன்னும் நல்லது நடக்கணும். ஐயாவுக்கு நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும். இன்னும் உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. அப்படி வாங்க. இதுக்கு மேலே என்ன ஆகணும்? ஆ, இது வந்து நீங்கள் இன்னைக்கு போட்டு வந்து ருத்ராட்சம் நான் பார்த்தேன் உள்ள பார்த்தேன், நான் வந்து வாங்கினேன். வாங்க. எப்போ சிவன் ஒரு சுற்று போட்டீங்கன்னா ரெண்டு சுத்தா?
மூணு.
மூணு. இப்போ இது ரெண்டாவது சுற்று.
சுற்றிட்டேன், இது ரெண்டாவது.
ரெண்டாவது. வாங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. படம் பண்ணப்பா நாங்கள். படம் பண்ண பெரிய நடிகர் ஆகணும் ஐயா. ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும். சிவாய நம, வா சிவா, வா சிவா. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, சிவனே, காசி ராமேஸ்வர சிவனே. உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நானும் நல்லா இருக்கணும். வெற்றி, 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 வெற்றி. சிவாய நம.